இது கேட்குதா அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள் ஷேக் வேளாவுடைய ஒட்டுமொத்த வாழ்வினுடைய பல்வேறு நிகழ்வுகளை உள்ளடக்கி ஜான் லி ஆண்டர்ஸ் மீதனுடைய ஒரு புத்தகம் தமிழ் வெளிவருகிறது நம்மளாம் விடுதலை பார்ட் டூ வந்துச்சு சொல்லிட்டு எல்லாரும் பரபரப்பாக பேசிட்டு இருக்கோம் விடுதலை ஒன்று ரொம்ப நாளைக்கு மட்டும் வந்துச்சு இப்போ விடுதலை ரெண்டு வந்துச்சு இங்கே ஜே குவரா ஒன்றும் ரெண்டும் ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆகும் இப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க எங்களுக்கு அந்த சேத்த விடுதலையுடைய அரசியலை புரிஞ்சினாலே சேவோட வரலாறு பிடிச்சாதான் விடுதலை அரசியலில் புரிய முடியும் அந்த அளவுக்கு ரொம்ப மிக முக்கியமான நூல் இந்த நூல் வந்து இந்த புத்தகத்தை பற்றி எனக்கு எப்படி தெரியும்னா என்கிட்ட தான் அந்த புக்கு முறாடி ஃபேஸ்புக்கில் நம்ம முருகவேல் தூள் தான் இருந்தார் ஜே குவாரை பற்றி என்னென்னமோ புக்கு வந்து சொல்கிறீங்க ஜான்லி இந்த புக்கை படிங்க அதான் சேகர பத்தி ஒரு முழுமையா புரிந்து கொள்ள முடியும் பெரிய சேவை ஒரு கவர்ச்சி இருக்கும் ஒரு அப்படியே ஈர்ப்பு இருக்கும் தலைவனுடைய கேப்பு தாடி கண்ணு பேசுறது அப்படி ஒரு பெரிய நம்ம அந்த ஒரு சே மேல ஒரு இன்ஸ்பிரேஷனாவே இருப்போம் பட் முருகவியல் என்ன சொல்லியிருந்தாருன்னா அந்த முகநூல் பகுதியில சேவோடைய பாலிடிக்ஸ் என்ன அதெல்லாம் புரிஞ்சுன்னு சொன்னார் ஏற்கனவே தமிழ்ல வந்து ஒரு புத்தகம் வந்து சென்னை புக்ஸ்ல பாலாஜி கொண்டு வந்தார் சேகுவேரா எப்படி வந்து ஒரு ஆர்கனைசர் தெரிந்து கொள்வதற்காக அப்ப அந்த புக்கை சொன்னார் நான் எங்கிட்ட இருக்க அந்த புக் இருந்து ஜான் லியாண்டர் நான் திருப்பி எடுத்து படிச்சேன் நமக்கு இங்கிலீஷ் தெரியாது முழுசா படிக்க தெரியாது சேவோட எல்லாம் பார்த்தேன் அவ்வளவு அற்புதமா இருக்கும் அந்த போட்டோஸ்ல அப்புறம் முன்னூறு படித்தேன் யாராவது ஒருத்தர் மொழிபெயர்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தது யாரா கிடைப்பா நமக்கான ஒரு ஆள் இந்த புக்கு மொழிபெயர்த்து பெயர்த்து கொடுத்து யாரு கிடைப்பான்னு பாத்துட்டே இருந்தோம் அப்பதான் தீபா வந்து அவங்க எழுதின ஆங்கில மொழியா கட்டுரையில் சில வந்து எனக்கு அமைச்சிருந்தேன் கேட்கும் போது பார்த்தா பவர்ஃபுல்லாக இருந்தது அதே மாதிரி அவங்க வந்து செக்காவை பத்தி மொழிபெயர்ப்பு சிறுகதைகள் சிறுகதை மொழிபெயர்த்துக்காப்புல போயம் மொழிபெயர்த்து வந்து அவங்க வந்து முகநூல் எழுதுவாங்க அப்போ சேக்கோரோட அந்த என்னது கவர் கவர் பிக்சர் இந்த இதெல்லாம் போடும் அதெல்லாம் சேவ சேவோட சேவை மொத்தமான அவங்ககிட்ட தர தமிழகம் மணி தகலன்னு கேட்டோம் அவங்களும் ஓகேன்னாங்க மாட்டினாங்க ஒரு ஆள்னு சொல்லிட்டு எடுத்து போயிட்டு அவங்ககிட்ட அந்த புத்தகத்தை கொடுத்தோம் உண்மையிலேயே வந்து ஓராண்டு காலத்துல இப்ப இந்த முருகவியல் இருக்கிறார்கள் அந்த புத்தகத்தை இவ்வளவு விரைவாக மொழியாக்கம் செய்திருக்க முடியுமா என்று சொன்னால் அது சாதனை அது தீபா வந்து பாராட்ட வேண்டிய விஷயம் சேவை லவ் பண்றதுக்கு மட்டும் இல்ல சேவோட பாலிடிக்ஸ் லத்தீன் அமெரிக்காவோட வரலாறு அந்த புக்கை பேசும் சே எனக்கு எல்லாம் நம்மளமா நான் படிச்சிட்டே இருக்கும் பார்த்தோம்னா சே கவர் நம்மள மாதிரி தான் அப்படி வந்தாலு அப்படின்னா சே கவர் ஆட்ட முடியுமா நம்ம இல்ல சாதாரணமா இருந்த ஒரு மனுஷன் சேகுவரா எப்படி மிளிர்ந்தார் என்ற ஒரு வரலாற்று பயணத்தை ஜான்லி ஆண்டர்சன் கேப்சர் பண்ணுக்குல ரொம்ப நேர்மையான ஜேர்னலிஸ்ட் வந்தார் அமெரிக்கன் அவர் அந்த ஜேர்னலிஸ்ட் வந்து அந்த புக்ல எல்லா விதமான தரவுகளும் இருக்குது ரொம்ப விளையாட்டா சொன்னா சேவோட முதல் முத்தத்திலிருந்து முதல் காதல் முதல் உடல் உறவுல முதல் எதிரிய துப்பாக்கி சுட்டுல முதல் மனைவியில முதல் குழந்தையில இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கார்டா இருக்கு அந்த எல்லாத்துக்கும் ஃபுட் நோட் இருக்கு எல்லாமே ஆய்வு பூர்வமாக எழுதினாரு அப்ப ஆய்வு பூர்வமா ட்ரையா கிடையவே கிடையாது சினிமா மாதிரி ஒரு சாப்டர்ல வந்து ஃபுடல் காஸ்ட் வருவாரு என்னவோ நம்ம சினிமா படத்துல ஹீரோ ஒரு இடத்துல முடிச்சு அடிப்பட்டு கிடைப்பாரு நெக்ஸ்ட் ஹீரோ ஒரு பத்தில செகண்ட் ஹீரோ அது மாதிரி காஸ்டோட என்ட்ரி வரும் சினிமா மாதிரி வரும் அது அந்த சினிமா மாதிரி ஆங்கிலத்து அப்படியே தீபம் வந்து தமிழுக்கு கொண்டு வந்தா அந்த அந்த மொழியாக்கிறது ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் காஸ்ட்ரோ ஃபெடரல் கேஸ்ட்ரோ வந்து ஒரு சாதாரண நாள் இன்னைக்கு அமெரிக்க ஏகாதிபத்தி ஆட்டு வித்து ஒரு பெரிய தலைமை எப்படி ஒரு டாக்டிக்ஸ் இருக்கணும் ஒரு கம்யூனிஸ்ட் எப்படி டாக்டிக்ஸா ஒர்க் பண்ணணும் அமெரிக்காவோட கீழர்கள் குடியூடு நாடு அந்த நாட்டில் எப்படி புரட்சி பண்ணாரு எப்படி மலையில அறிவித்து இருந்தார் மிக அற்புதமான வந்து ஒரு வரலாற்று நூல் அது இன்றைக்கு இந்த புத்தகம் வந்து இங்க வெளிவருதுன்னா கட்டாயம் தமிழ்நாட்டுல சேகுவேரா ஒரிஜினல் பர்த் இந்த புக்கு மூலயமா அவங்க தெரியும் இது வரைக்கும் நீங்க கொண்டாருங்க சேக்குவரா கிடையாது அது ஒரிஜினல் பிறந்தனாலே கிடையாது சேவோட அம்மாவும் அப்பாவும் ஊரை ஏமாத்துக்காக சொன்ன பிறந்த நாள் முன்னாடியே அவங்க கருவு விட்டாங்க வந்து தலைவன் வேகம் தானே வயிற்றுலயே முன்னாடி கருவு விட்டார் கல்யாணம் அவன் ஊருக்கு கல்யாணம் ரெண்டு பேரும் அவங்க அம்மா பிறந்தாங்களா அவங்க முதல்ல வந்து வயிற்றுல குழந்த வந்துச்சு வீட்டுல சொன்ன கத்துவானுங்கல்ல இந்த ஊர்லயே இப்போ எப்படி இருக்குது அப்ப அப்ப எப்படி இருந்துருக்கான் எனவே என்னன்னா வீட்டுல மறைக்கிறது ஏழு மாசத்துல பிறந்த குழந்தைன்ட்டாங்க அவர் அவசர காலத்துல பிறந்த நிறைய மாதமா பிறந்த குழந்ததா அது ஆனா வீட்டுல போய் சொல்லிட்டாங்க அம்மாவும் அப்பாவும் சாதாரண மனுஷன் தெரிஞ்சே இருக்காது சே இப்ப பெரிய உலக புரட்சிக்காரனால அவரோட ஒரிஜினல் பர்த் டேட்டு தீபா மொழிபெயர்த்த புத்தகத்தின் மூலயமாக தான் தமிழ்நாட்டுக்கு தெரிஞ்சது சேவோட புறப்பட்சி அதே போல அந்த புத்தகத்தோட ஃபுட் நோட்ல நான் பாத்துக்க ஒரு இடத்துல வந்து ஒரு மொழிபெயர்ப்பாளர் மொழிபெயர்க்கிற புலமே இருக்கலாம் அதை மொழியாக்குறது பிரச்சனை இல்ல இவங்களோட பாலிடிக்ஸ் எப்படி வந்து இந்த மொழி பெயர்ப்புல நான் பார்த்தேன் ஒரு இடத்துல ஒரு ஃபுட் நோட்ல இவங்க குறிப்பிடுவாங்க என்ன பண்ணுவோம்னா ஒரு ஆள் சொல்லுவாரு பொம்பளைங்க மாதிரி வந்து துப்பாக்கி சொல்லிட்டு இருக்கு போற போகல இப்ப சொல்ற பாத்தீங்களா ஒன்னே இவங்க கீழே மொழிபெயர்ப்பாளர் குறிப்பு துப்பாக்கி ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் வித்தியாசம் இல்லையா எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு எழுதி அன்னைக்கு அந்த அறிவுல அவங்க இல்லைன்னு சொல்லிட்டு கீழே எழுதி வச்சிருக்காங்க

அதே போன்று உடைய ஒட்டுமொத்த வரலாறு வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க வேண்டிய அவசியம் ஏன் இன்னைக்கு ரொம்ப இன்னைக்கு சமகாலத்துல சேவை ஏன் தெரிஞ்சுக்கன்னா சே வந்து எல்லா டிஷர்ட்லயும் இருக்காரு எல்லா ஷூஸ்லயும் இருக்காரு அவர் வந்து ஒரு விற்பனை பண்டமாக வியாபாரத்துக்காக இன்னைக்கு அமெரிக்க ஏகாதிபத்தியம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது ஆனா சேக்கு வேற என்பது அந்த அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை அடிச்ச ஒரு நபர் அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக உலக மக்கள் போராடுவேன் கற்றுக்கொண்டார்கள் சேவோட பைக் டிராவல் இருக்கும் இப்போ பசங்க எல்லாம் போறாங்க புல்லட் நிறைய பேர் புல்லட் வச்சிருக்காங்க காஷ்மீர் டூ கன்னியாகுமரி வரைக்கும் போயிட்டு வராங்க எல்லா இளைஞன் தலைவரும் டிராவல் தான் போறாப்புல பைக் எடுத்துட்டு போகும்போது மக்களை நீங்க மக்களை பைபாஸ் ரோட்ல போனா ஒண்ணுமே கிடையாது சென்னையில இருக்கிற பைபாஸ் ஒன்று தான் கன்னியாகுமரி ஒன்றுதான் ஆனா உட்புறத்துக்கு போறாங்க லத்தீன் அமெரிக்கா முழுக்க போறாங்க ஒவ்வொரு நாட்டையும் பார்த்து சேர்க்குவரா மக்களை பார்க்கிறார் மக்களின் பாடுகளை பார்க்கிறார் இவனுக்கு என்ன இருக்கு ஒரு பக்கா ஹியூமனிஸ்ட் அவர் சேவோட மனிதம் வந்து அப்படியே மிளிர்ந்து நிற்கும் பனாமா வந்து பனாமா நாட்டுல எவ்வளவு பெரிய அட்ட அற்புழியம் பண்ணிருப்பான்னு வந்து நம்ம ராம் ஒரு புக்கு மொழிபெயர்த்திருக்காரு பொருளாதார அடியல் வாக்கு மூலம் பனாமாவில எப்படி வந்து அமெரிக்கன் தலையிட்டு இந்த புக்ல பனாமா சாப்டர் வரும் தலைவன் சேவ் வந்து அந்த பனாமா நாட்டுல என்ன மாதிரியான பிரச்சனை எல்லாம் இருக்கு லத்தீன் அமெரிக்க முழுக்க வந்து சுற்றி ஒவ்வொரு நம்ம படிக்கும் உலக வரலாறு இந்த ஒரு புக்கை படிச்சீங்கன்னா தெரியுமா சார் தலைவலி சார் வைத்தலி சார் கால்வழி சார் எல்லாத்துக்கும் ஒரே இந்த தான் ஒரே மாத்திர உலக வரலாறு தெரிஞ்சீங்கன்னா இந்த புக்கை படிச்சீங்கன்னா உலக வரலாறு தெரிஞ்சிடும் விஷயங்கள் ரெண்டாவது கேஸ்டோட கேரக்டர் ஒவ்வொரு பர்சனாலிட்டி எப்படி இருக்காங்க பாருங்க இப்ப நம்ம எல்லாம் பொருளை பேசறதான் அவன் சரியில்லை இவன் சரியில்லை நல்லது எல்லாம் எல்லாம் மோசம் புலமிட்டே இருக்கும் மோசமா இருக்கு குடும்பத்துல சரியில்லை நாட்டுல சரியில்லை அங்கே சரி புலம்பரத்து பிரச்சனை இல்ல புலம்பல் இருந்து எப்படி பாலிடிக்ஸ் டெவலப் பண்றதுதான் கேஸ்டோ கிட்ட கத்துவோம் கேஸ்டோட வந்து என்ன டாக்டிக்ஸ் இன்னைக்கு நாளைக்கு அமெரிக்காவோட ஒப்பந்தம் போடுறாரு ஜே கடுப்பாரு கேஸ்டோ அமெரிக்கா காரங்கிட்ட போய் ஒப்பந்தம் போட்டு வரன்றாப்புல மூணு நாள் கழிச்சு காஸ்ட்ரோ போட்டு ஒப்பந்தம் கரெக்டு இல்லாட்டி சிக்கலா எடுக்கணும் புரியுது கேஸ்ட்ரோட டாக்டிக்ஸ் எப்படி வந்து இன்னைக்கு வந்து உழைக்க மக்களோட இயக்கம் வந்து உன்னோட உரிமைக்கு போராடனா எப்படி வந்து அதிகார வர்க்கத்தோட நீ வந்து மோதன் என்பதை கேஸ்ட்ரோ கிட்ட நம்ம கத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு இப்படியான பல கூறுகள் வந்து இந்த புக்கு சேவம் காஸ்டவம் வந்து இணைந்து இடம் பார்த்தீங்களா உண்மையிலே சினிமாவில இருந்து வரும் தெரியுமா ரெண்டு பேரும் சேருவாங்க தெரியுமா அஜித் படத்துல வேற ரெண்டு பேரும் சேர்றாங்க பார்த்தா ரெண்டு ஹீரோ அந்த ஹீரோ காட்சி எல்லாம் எனக்கு அப்படியே அப்படியே எமோஷன் ஆயிட்டு அந்த புக்ல நேர்ல சேவம் காஸ்டவ் எப்படா சந்திச்சு பேசிருப்பான்ற மாதிரியான அவ்வளவு அதை அப்படியே புக் லைவா கொண்டு வந்திருக்கும் அந்த புக்ல சே காஸ்டோ அதே மாதிரி காஸ்டோவை பத்தி இப்போ அந்த புக்ல ஒரு இடம் வருது நம்ம இப்போ சென்னைக்கு வந்துட்டு போனாங்க யார் வந்துட்டு சேக்கு சேகோரோடைய மகள் அலேடா குவேரா அலேடா குவேரா வந்த போது என்கிட்ட வந்து என்னன்னா மங்கை ஒரு புக்கு போயிடு மொழி பெயர்ந்திருக்காங்க அலேடா குவேராவோட அம்மா சேர்க்கையோட இணையர் வந்து ஒரு புக்கு இருக்காங்க அந்த புக்கு தமிழ்ல வந்து மங்கை மொழி பெயர்த்திருக்காங்க என்கிட்ட என்ன சொன்னாங்க மங்கை வந்து அந்த அலேடா குவேரேட்டை மட்டும் இந்த புக்கு கொடுத்துட முடியுமா அப்படின்னு சொன்னாங்க சரின்னு சொல்லிட்டு அந்த மீட்டிங் வரும்போது பிரைவேட்டா பிரைவேட்டான டிஸ்கஷன் வரும்போது அவங்ககிட்ட போயிட்டு அந்த புக்கை கொடுத்தாங்க அப்படியே கண்ணுதான் அவங்களே இப்ப பாட்டியமா இருக்காங்க அவங்க அம்மாவோட புக்கு ஒரே சந்தோஷம் தமிழ்ல இருக்கு அப்போ ஒரு குட்டி பொண்ணு ஐ திங்க் வந்து நான் ஜிஆரோட பேத்து நினைக்கிறேன் பேத்து கேள்வி கேட்டது உங்க அம்மாவை பத்தி சொல்லுங்கன்னு எல்லாரும் உங்க அப்பாவை பத்தி சே சே சேன்றீங்களே எல்லாம் சேவை தான் பார்த்துட்டு அந்த குழந்தை கேட்டு உங்க அம்மா பார்த்து அவங்க ஸ்பானிஷ்ல சொல்றாங்க எனக்கு ஸ்பானிஷ் தெரியல ஆனா அந்த ஃபீல் எங்க அம்மா புரட்சிக்காரி அவங்க தான் புரட்சிக்காரின்னு அவங்க சேவிட அவங்க ஒரு இடத்துல தூக்கிட்டு போறாங்க அலை அவங்களுடைய இணையரை பத்தி அவங்க சொல்லும் போது அவங்கதான் ஆர்கனைசர் பார்ட்டில அப்ப சேவோட இணைய இருக்கான் பாத்தீங்களா அவங்கள பத்தி தெரியுது இவருக்கும் அவருக்குமான உரையாடல் அப்போ ஒரு ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டாவே எல்லாமே புரிஞ்சுக்கிறோம் பாத்தீங்களா நம்ம வரலாற்றுல வந்து இந்த சைடுல அந்த சைடு அந்த பக்கம் இருக்கியா இந்த பக்கம் இருக்கியா இல்ல மோசம் தள்ளி விட்டு போயிடு இல்ல வரலாற்றை முழுமையாக உணர்ந்து கொள்வது என்பது ஒரு அறிவியல் பூர்வமான பார்வை பாட் பாட்டாவும் புரிஞ்சுக்கணும் ஒட்டுமொத்தமாவும் புரிஞ்சுக்கணும் அப்ப ஒட்டுமொத்தமாக வரலாற்றை புரிந்து கொள்வதற்கு இந்த நூல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திறப்பா மாறும் ஆக்சுவலா இந்த புக்கு வந்து எனக்காக மொழிபெயர்த்த புக்கு தான் இது நான் தானே கேட்டேன் அப்படின்னா இந்த புக்கு நான் தான் கொடுத்து கேட்டேன் அதனால வந்து பாத்தீங்கன்னா வந்து சோ யார் பெற்ற இன்பம் பெருகை வையகம்ன்றத நான் இங்க சொல்ல வேண்டிய விஷயம் சோ உண்மையிலேயே அந்த புக்கு மொழியாக்க பண்ணும் நிறைய சிரமம் பண்ணலாம் அவங்க குடும்பத்துல வந்திருக்காங்க குழந்தை கிளியர்லாம் ஒருத்தர் வந்து ஒர்க் பண்ணும்போது போது அவங்களுக்கு அவங்க ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் கூட இருக்கிற ஆட்சி சாதாரண விஷயம் இல்ல நீங்க வந்து ஃபேமிலி சப்போர்ட் எல்லாம் இதை பண்ணவே முடியாது அதே போன்று நம்முடைய மாதவராஜ் தோழர் தமிழ்செல்வம் தோழர் முருகவேல் தோழர் இவங்க எல்லாம் வந்து அந்த மொழிபெயர்ப்புக்கு பல நேரங்கள்ல வந்து அவங்க உதவியா இருந்து இருக்காங்க இப்ப கீதா தோழர் வந்திருக்காங்க அவங்க ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு டீம் ஒர்க் ரொம்ப முக்கியமான ஒர்க் ஒரு மனுஷன் சேர்ந்தாலும் அவனுக்கு கூட சப்போர்ட்டிவாக ஆதரவு கொடுக்கக்கூடிய நண்பர்கள் குடும்பம் தோழமை தேவைப்படுகிறது அது எல்லாமே வந்து தீபா கிட்ட இருந்ததுனால இந்த இது வந்து சாத்தியமாயிருக்கின்றது அந்த புத்தகம் வந்து நான் என்ன கேட்டேன் தீபா கிட்ட கொடுக்கும்போது பாரதி புத்தகம் தான் வெளியிடணும்னு நான் கேட்டேன் ஏன் பாரதி புத்தகம் புக்கு பாரதி புத்தகம் வேணும்னா சோ அதை வந்து முழுமையா ஏற்றுக்கிட்டதுக்கு வந்து தீபாக்குங்க மேடையில் நான் வந்து நன்றி தெரிவிச்சிருக்கேன் அந்த புத்தகம் புத்தகமா உருவாவதற்கு நாகராஜா அவர்களும் தமிழ்ச்சியர்கள் அவர்கள் எடுத்த முயற்சி வந்து இது வந்து அதிகாரப்பூர்வமா அவர்கிட்ட கடிதம் வாங்கி இதை வந்து மொழிபெயர்த்திருக்காங்க அதே மாதிரி படிப்பதற்கு ஏதுவாக தலகான சேசில புக் கொடுத்தா தீம்பி வச்சிருவான் நம்மளுங்கிறதுனால அதை ரெண்டா பிரிச்சு ரெண்டு புக்கா வந்து அதை கொடுத்துருக்காங்க எனவே அப்படி ஒரு நேர்த்தியான வடிவமைப்பு நம்ம பாரதி புத்தகாலை வந்து என்னன்னா ஒரு இவ்வளவு பெரிய பக்கம் ஆயிரத்தி முந்நூறு புக்கு எவ்வளவு எவ்வளவு வாங்குவோம் வாங்க இன்னும் பார்க்காம இது ஒரு அரசியல் கடமை தமிழ் சமூகத்தில் சேகுவாராவை முழுமையாக தெரிந்து கொள்ளும் என்ற ஒரு பொறுப்பு உணர்வோடு அறிவு தாகத்தோடு பாரதி புத்தகாலை வந்து இந்த நூலை வெளியிட்டு இருக்காங்க இந்த நூலை வந்து நீங்க எல்லாரும் வாசிக்கணும் உங்க நண்பர்களுக்கு கொடுங்க சேவை என்னன்னா சே மாதிரி நம்ம ஆகணும்னா ஆகலாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது ஆனா அந்த புக்கை படிச்சா அதுல இருக்கிற கஷ்டங்கள் நமக்கு தெரியும் இன்றைக்கு இந்தியாவில் தமிழ்நாட்டுல சென்னையில ஏராளமான ஒடுக்குமுறை நம்ம கண்ணி எது நகர்ந்துருக்கீங்க பாருங்க எக்ஸ்பிரஸ் டிராஃபிக் நீங்க வரதுக்கு பார்த்துருப்பீங்க வந்து இங்க தெருல வச்சிருக்காங்க ஆனா அது இருக்க ஓலக் கொட்டில் வந்து வெளியே அனுப்பிச்சுக்கலாம் உங்களுக்கு ஒரு மெட்ரோ ட்ரெயின் கொண்டு வராங்க மெட்ரோ ட்ரெயின் வேணும்னா ஒரு பெரிய பில்டிங் எடுத்து நஷ்டம் எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க நகரத்துல ஆனா அதே இடத்துல நகரத்துக்குள்ள உழைக்கும் மக்கள் வந்து உருவாக்க மாட்டாங்க அவங்களுக்கு வெளியாகிறாங்க இந்த நகரங்களே வந்து இன்னைக்கு மூலதனம் சுரண்டிட்டு இருக்கு உழைப்பு சுரண்டுது இந்த சுரண்டலுக்கு எதிராக உணர்வு நாம் செயல்படுவதற்கு போராட கூட வாழ்றதுக்கே என்னன்னா சே நமக்கு வழிகாட்டுவார் அந்த வழிகாட்டுவதற்கான ஒரு நூலை உருவாக்கிய எங்கேயோ இருக்கக்கூடிய அந்த ஜான் டி ஆண்டர்சனுக்கு இந்த சென்னை மாநகரத்திலிருந்து உழைக்கவர்கள் வந்து கைத்தட்டி பாராட்டு தெரிவிக்கிறது ஏன்னா ஒரு சாதாரண பணி அல்ல ஜான்லி ஆண்டர்சன் என்று ஒரு நபர் ஆங்கிலத்துக்கு எழுதுனா தமிழ்ல வந்திருக்காரு எவ்வளவு பெரிய உழைப்பு அந்த புத்தகத்திற்கு நம்ம பார்க்க முடியும் அவ்வளவு ரெக்கார்ட்ஸ் ஆத்தன்டிகேஷன் ரெக்கார்ட்ஸ் எந்த இடத்துல ஸ்டே வந்து ஒருத்தன் புல்லட்ல சுட்டு சாவடிக்கிறார் ஃபர்ஸ்ட் புல்லட் ஃபர்ஸ்ட் புல்லட் ஏன் சுட்டார் எதுக்கு சுட்டார் உங்களுக்கு தெரியும் பொய்லாம் கிடையாது கரெக்டா நிற்கும் அந்த விஷயங்கள உலகாரம் கிடையாது ஜேகவரன் புரட்சியாளர் அது அத நிரூபணம் பண்ணுவார் எங்குமே ரொமாண்டிசைஸ் கிடையாது அது வரலாறு வரலாறா இருக்கும் ஆனா வாசிப்பு அப்படி ஓடும் அப்படி ஒரு நூலை வந்து ஜான்லி ஆண்டர்சன் படைச்சிருக்காரு நாம இது மாதிரி ஒரு நூல் எழுதுனா எப்படி எழுதணும் அப்படின்றதுக்கும் வந்து ஜான்லி ஆண்டர்சன் வந்து தான் நான் வந்து கருதுறேன் சோ அப்படி ஒரு கவித்துவமான ஆங்கில நடையில வந்து எழுதப்பட்ட உணர்வும் உணர்ச்சி கொந்தளிப்பும் உடைய ஒரு வரலாற்று வந்து ஒரு நாயகனை அறிமுகப்படுத்திய ஒரு நூலை வந்து தமிழ்ல அப்படியே கடத்திருக்கிற தீபா லட்சுமிக்கு நஞ்சார்ந்த நன்றிகள் பாராட்டுகள் நிகழ்ச்சியில வர வருகிறது கேள்வி வந்திருக்காரு இவர் கேள்வி இங்க இருக்கு வரது அவரோ இப்ப வந்து இருக்காரு நாங்களாம் இருக்கணும் பாத்தீங்கன்னா சி அவர் அண்ணாமலை யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் அவரை பார்த்து அண்ணாமலை பல்கலை அலர்ந்த மண்டை உடஞ்சிருக்க கோல்டு மெடலிஸ்ட் ஆன ஒரு பல்கலைக்கழகத்துல ஸ்டூடெண்ட் டேஸ்ல இருந்து போராடிட்டு இருக்க ஒரு ஆள் இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கான பொருத்தமான தலைவராக இன்னைக்கு கேபி இருக்கிறார் நாங்க இங்க போராட்டம் நம்ம சென்னையில வந்து விவசாய சங்கத்தின் மாநில செயல் வந்து ஒரு மறியல் பண்றாரு ஸ்டூடண்ட்ஸ்லாம் எல்லாம் அந்த போராட்டத்துக்கு கேபி தூக்கி நாங்க போலீஸ் நாங்களாம் போலீஸ் அடிக்க ஆரம்பிக்கிறோம் ரோட்ல போய் மறியல் பண்றோம் சோ இன்றைக்கு களத்துல பாத்தீங்கன்னா ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர்கள் இந்த மண்ணில வந்து எப்படி வந்து உரிமைக்காக போராடத்துல எதுவும் இல்லாம நின்று கலந்துருந்தாங்கல்ல அதுல வந்து என்னன்னா முதன்மையானவராக அவர் கேள்வி இருக்கார் அவர் இந்த மேடல் இருப்பது ரொம்ப சந்தோஷமான விஷயம் இந்த நூல் விடுறதுல கேள்வி இருப்ப வேண்டியது ஒரு அவசியமான விஷயம் அது எனவே அவர் நிகழ்ச்சி வருகிறார்கள் வரவேற்கின்றேன் அதே போன்ற நூல்ல வந்து தோல் திருமாவள தோல் வர இருக்கின்றாரு நாடாளுமன்ற உறுப்பினர் விடுதலை கட்சி சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தோல் திருமாவளர்கள் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்கணும் ரொம்ப முக்கியமான விஷயம் ஏன்னா வந்து சே ஜெயகுமாரோட கருத்தியல சரியா உள்வாங்கன்னு ஒரு அரசியல் தலைவர்ல தோழி திருமாவர்கள் அது எப்படி நம்ம புரிஞ்சிடலாம்னு பாத்தீங்கன்னா அவருடைய அமைப்பாய் திருநோம் ஒரு புத்தகம் இருக்கு எனக்கு வந்து அந்த புத்தகத்தை நான் வந்து அடிக்கடி படிச்சுட்டு இருக்கக்கூடிய புக்கவே வந்து திருமாவளுடைய அமைப்பாய் திருநோம் அந்த அமைப்பாய் திருவருக்கு ஒரு மூணு முன்னுரை இருக்கும் அவர் அந்த மூணு முன்னுரை பிச்சு எடுத்துட்டு அதுக்கு முன்னாடி தோழ கே பாலகிருஷ்ணன் போயிட்டு அது வந்து அவர் எதுன புக்குமா இருக்கும் அந்த புக்கு வேற ஒரு தலைவர் தான் அந்த புக்குமா இருக்கும் ஏன்னா முழுக்க முழுக்க இந்த கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கி எந்த பேரம் இருக்காது மாவோ மார்க்ஸ் அமெரிக்கா எதுவுமே இருக்காது ஆனா ஒரு கன்டென்ட்ட அப்படியே உள்வாங்கி ஒரு கன்றையை வடிக்கிற ஒரு பவர்ஃபுல் லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா அமைப்பாய் தருணம் புத்தகம் அது வந்து தமிழ்நாட்டுல அறிவுலக பரப்புல தோல் திருமா கொடுத்திருக்க பங்களிப்பு எனவே நம்ம சொல்ல முடியும் அவ்வளவு ஒரு முக்கியமான நூல் அது சோ அப்படிப்பட்ட ஒரு நூல் இந்த மாதிரியான கருத்துகள் உருவானவர் அவர் இந்த மேடையில வர வச்சு அந்த வெளியீட்டு நகைத்திருக்கிறாங்க சோ தோழர் திருமாவர்களே மகிழ்ச்சியோடு அவர் வரும்போது வரவேற்க முடியாது நான் பேச முடியாது எனவே இப்பயோ வந்து அவர் வந்து வரவேற்கின்றேன் அதே போல நிகழ்ச்சியில பங்கேற்கிறாரு தோழர் முருகவேல் ராம் முருகவேல் தோழர் தமிழ்நாட்டுல அறிவுலக பரப்புல மிக காத்திரமா செயல்படுகிற ஒரு மனிதன் தோழர் ராம் முருகவேல் நீங்க கட்ட அவர் நூல் எல்லாம் பேசும்போது ரொம்ப சாஃப்டா பேசக்கூடிய ஆற்றல் ஆனா இன்றைக்கு மாடர்ன் கேபிட்டலிசம் தற்கால முதலாளித்துவம் எப்படி சுரண்டலை நிகழ்த்தி கொண்டிருக்கு என்பதை தமிழில் கூர்மையாக பேசக்கூடிய எழுதக்கூடிய அது புனைவாக கட்டுரையாக எழுதக்கூடிய ஒரு நபர்ல முதன்மையானவர் ராம் முருகுவேல் அவர் கோயம்புத்தூர் தமிழ்ல கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாரு அவர் வந்து கோயம்புத்தூர்ல இந்த வந்திருக்காரு கிட்டத்தட்ட ஏதோ ஒரு வகையில இந்த புக்கு தமிழ்ல வர்றதுக்கு நீங்க காரணமா இருந்திருக்கிறீங்க உதவி இருக்கீங்க முருகவிழா தோல் அவர்களே அடுத்த நாவல் வரப்போகுது திருப்பூர்ல எப்படி வந்து முதலாளித்துவம் அங்க இருக்கக்கூடிய பன்னாட்டு தொழிலாளிகள் வெளிநாட்டு தொழில உள்நாட்டு சுழன்றாங்க பத்தி ஒரு முக்கியமான பிக்ஷன் இருக்கார் நாவல் வரப்போகுது சோ அவருக்கு அந்த வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியில வரவேற்கின்றோம் அதே போன்று ஜீவசுந்தர் தோழர் எவ்வளவு தினஸ் நீங்க வாரத்துக்கு ஒரு வாட்டி நீங்க பார்த்தீங்கன்னா கற்று தமிழ்ல பாக்கலாம் அதாவது அந்த இஷ்யூ அவங்க எடுத்து எழுதுற இடமே அந்த வார்த்தையை குறுமை எழுதக்கூடிய ஆட்கள் மூவலூர் ராமாமிரதம் அம்மாவை பத்தி அவங்க எழுதின ஒரு புத்தகம் கிரேட் அந்த இருக்குல வந்து அவங்க வந்து அவங்களுக்கு என்ன உடல் சிக்கல் இருந்தாலும்னா அவங்களுடைய அரசியல் உறுதியோட அவங்க வந்து அவங்க தொடர்ந்து ஏங்கிட்டே வராங்க அவங்க ஏங்குவது நமக்கெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் அவங்க காலையில ஒரு கூட்டம் இப்ப ஒரு கூட்டம் எதுக்கும் அது வந்து வந்திருக்காங்க தோழர்களுக்கு வந்து என்னன்னா ஜியூசன் தோழர் வருகை வரவேற்கின்றோம் அதே மாதிரி நம்ம மாதுராஜ் தோழர் மாதுராஜ் தோழர் வந்து என்ன சொல்றது அவர் அவர் சிவ பத்தி புக்கே இருக்காரு ஆஹ் மார்க்ஸ பத்தி எழுதிருக்காரு மார்க்ஸ பத்தி அவர் புக்கு எல்லாம் சின்னூண்டு புக்கு தான் ஆனா அப்படியே கவித்துவ நடையில எழுதுவர் ஒரு மார்க்ஸ் முக்கியமான ரைட்டர் அவர் கிளிக்னு ஒரு நாவல் வந்து சமீபத்துல வெளியிட்டு இருக்காரு சோ தோழர் மாதுராஜ் அவர்கள் விருதுநகர் வந்திருக்காரு அவரை வரவேற்கின்றேன் இந்த நூலை அறிமுகம் செய்யக்கூடிய இந்திய மாணவர் சங்கத்தினுடைய தலைவர் தோழர் மிருதுலா இருக்காங்க அவங்க நூல் அறிமுக ரொம்ப பொருத்தமான ஒரு நபரை நூல் அறிமுக வந்து அழைத்திருக்கிறார்கள் இன்றைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி வந்து சே வந்து ஸ்டூடெண்ட் மூவ்மெண்ட்ல இருந்தால் ஸ்டூடெண்டாக இருந்தா அவர் வந்து கிளர்ச்சி மாறக்கூடிய இடமா இருக்குது விருதுல அறிமுகம் செய்யறாங்க அதே மாதிரி எல்லாருக்கும் மேலே நிகழ்ச்சி தலைமை தான் கூடிய நம்ம அன்புக்குரிய தோழர் செல்வன் அவர்கள் தமிழ் தோழரை வந்து நம்ம பல விஷயங்கள் நம்ம வந்து ஃபாலோ பண்ண நினைக்கூடிய ஒரு ஆள் ஒரு அமைப்பு நடவடிக்கைக்காக வந்து சளிக்காம வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள் தமிழ்நாட்டுல கவிஞர்னா கவி எதுனா கட்டுரை தாண்டி தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் என்ற அமைப்பு இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு வியாபாரித்து நிற்குதுன்னா இவரு எத்தனையோ நாவல் எழுதிக்கலாம் அதெல்லாம் விட்டுட்டு ஒரு அமைப்பு பணிக்காக தன்னை உட்படுத்தி கொண்டு பேசுறவரு ரொம்ப சிம்பிளா ஒரு வார்த்தை சொல்லலாம் பெருசா இருக்கு இன்னைக்கு ரோக இன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னார் அப்படியே மண்டல விட்டுருக்காங்க எல்லாரும் நான் வீட்டுல இருந்து உலகத்தை பாக்குறாங்க உலகத்துல இருந்து வீட்டை பார்க்கறாங்க வீட்டுல இருந்து உலகத்தை பார்த்தா உன் பிரச்சனை தான் பெருசா இருக்கலாம் உலகத்துல இருந்து வீட்டுல இருந்து பார்த்தா வீட்டு பிரச்சனை தெரிஞ்சிடும் அப்படி போக போக டக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு அது எளிய சொற்களால பேருண்மையை வந்து உலகத்திற்கு வழங்கக்கூடக்கூடிய என்னுடைய மரியாதைக்குரிய அன்பக்கூடிய தோர் தமிழ்ச்சியல் தலைமை தங்கிறாரு சோ பொருத்தமான தோழமைகள் சூழ்ந்திருக்கூடிய இந்த மேடையில இந்த நிகழ்ச்சியில வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையும் வரவேற்று அஹ் அமைகிறேன் நன்றி வணக்கம்